ஓம் நம சிவாய. திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு எப்போது தோன்றியது தெரியுமா? பக்தர்களை தன்னை நோக்கி ஈர்த்து அவர்களுக்கு ஞானமும் முக்தியும் அருளும் திருவண்ணாமலை தலத்தில் கைமேல் பலன் தரும் வழிபாடாக கிரிவல வழிபாடு நிகழ்கிறது. திருவண்ணாமலையில் வருடத்தின் அனைத்து நாட்களிலும் Girivalam சென்று வழிபடலாம் என்றாலும் Pournami நாட்களில் Girivalam வந்து வழங்குவதையே பெரும்பாலான பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். திருவண்ணாமலையில் Girivalam வந்து அண்ணாமலையாரை வழிபடும் வழக்கம் எப்படி ஏற்பட்டது? முதல் முதலில் Girivalam சென்றது யார்? எதற்காக Girivalam சென்றார் என்ற புராணக் கதை திருவண்ணாமலை Girivalam செல்லும் பக்தர்கள் அனைவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை என்றதுமே நினைவுக்கு வருவது கிரிவல வழிபாடுதான். எத்தனையோ கோயில்களில் மலையை வலம் வந்து வழிபடும் முறை இருந்தாலும் திருவண்ணாமலையில் Girivalam வந்தால் மட்டுமே மகத்தான பலன்களும் முக்தியும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இங்கு மட்டுமே சிவனே மலையாக அமர்ந்து காட்சி தருவதால் மலையை வலம் வந்து வணங்குவது சிவனை வலம் வந்து வணங்குவதற்கு இணையானதாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை Girivalam எப்படி உருவானது என்பதற்கு புராண கதை ஒன்று சொல்லப்படுகிறது. Girivalam மேற்கொள்ளும் அனைத்து பக்தர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதி வடிவமாக தோன்றி விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சியளித்து பின் மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரை இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார் என புராணங்கள் சொல்கின்றன. அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல் தான் Girivalam தோன்றிய காரணமாக அமைந்தது. அந்த திருவிளையாடலால் திருவண்ணாமலையில் முதல் முதலில் Girivalam சென்றது பார்வதி தேவி ஆவார். லிங்க வழிபாடு, லிங்கேத்பவர் வழிபாடு தோன்றியதும் திருவண்ணாமலையில்தான் என்பதால் இது சிவனுக்கு விருப்பமான தலமாக சொல்லப்படுகிறது. ஒருமுறை கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் துன்பப்படும் நிலை ஏற்பட்டது. இதனால் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார்.
அந்த தவத்தைக் கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார்.
சாமியை பார்த்துட்டு வந்து அப்படியே
வேண்டிய வரம் கேள் என்றார். அதற்கு பார்வதி தேவி, உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்களில் உடலில் பாதியை தந்து அருள வேண்டும் என்றார். உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறினார். அதைத் தொடர்ந்து பார்வதி தேவி திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக வீற்றிருப்பதால் அந்த மலையை சுற்றத் தொடங்கினார். மலையை வலம் வருதல் என்பது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமமாகும் என்பதை உணர்ந்ததால் தன் தலையில் மீது கையை கூப்பியபடி வலம் வந்தார். அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசான்ய பகுதியில் ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்களிலும் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார். பின்பு தனது உடலில் இடபாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கிக் கொண்டு அர்த்தநாதீஸ்வரராக காட்சியளித்தார். அப்போது பார்வதி தேவி, நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசீர்வதித்ததைப் போல் திருவண்ணாமலை மலையை Girivalam வரும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமான் சம்மதித்தார். இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில் கிரிவல நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது. பார்வதி தேவி தொடர்ந்து தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் மகான்களும் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில் Girivalam வந்து ஈசனை அண்ணாமலையாரின் அருளை பெற்றனர். இதைத் தொடர்ந்து சித்தர்கள் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களும் திருவண்ணாமலையில் Girivalam செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது. நன்றி.